அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூப்பில் உடம்பை காட்டி gold membership, silver, diamond, platinum இது மாதிரியான மெம்பர்ஷிப் வச்சு கோடிகளை சம்பாதிக்கும் யூடியூப் ஆண்டிகளின் காமவெறி, இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு வீடியோ வேணால் போடுறேன், பாருங்கள். பார்த்தீங்களா, இப்படி தான் உடம்பை காட்டுதுங்க, மெம்பர்ஷிப் வாங்க நான் ஃபுல்லாகவே காட்டுறேன் அப்படின்னுதுங்க. இவனுங்களும் நாலாயிரம் ஐயாயிரம்னு சொல்லி கட்டிட்டு அவங்க காட்டுறத பார்க்குறதுக்கு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இது மோஸ்ட்லி யூடியூப் யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிட்ருக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி பண்ணுறதால நிறைய பெண்களும் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இதை பார்த்துட்டு ஒரு பொண்ணு கெட்டு போகுதுன்னா அது கண்டிப்பாக குடும்ப பெண்ணாகவே இருக்க வாய்ப்பே கிடையாது. அது ஒரு நல்ல பெண்ணாக இருக்க வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா இவளுகளுடைய வீடியோவை பார்த்து ஒருத்தி இன்ஸ்பிரேஷன் ஆகுறான்னா அவள் எப்படி குடும்ப பொண்ணாக இருக்க முடியும் சொல்லுங்கள். அதனால் இதை பொ இதை பார்த்துட்டு வேறு யாருன்னா வந்து இந்த மாதிரியான பாதைகளை தேர்ந்தெடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் யோசிக்க வேண்டாம். ஆனாலும் எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, ஒரே ஒரு டவுட்டு தாங்க. அவளுக்கு காட்டுறாளுங்கன்றதுக்காக நாலாயிரரூபா ஐயாயிரரூபா கொடுத்து ஒரு மெம்பர்ஷிப்பை வாங்கி அவன் என்ன பண்ண போகிறான், அதுதான் நான் யோசிக்கிறேன். பாத்ரூமில் போய்ட்டு அடிக்க போகிறான். ஆ அதை அடித்து ஊற்றுறதுக்கடா நாலாயிரரூபா செலவு பண்ணுவேன்? ஆ இதெல்லாம் வந்து பார்த்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுற அந்த முட்டா பசங்களை பார்த்து தான் நான் கேட்குறேன். ஏன்டா எத்தனையோ வெப்சைட் இருக்குது, அதில் போனாலே ஃப்ரீயாகவே நீ எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். எவ்வளோ விபிஎன் இருக்குது, விபிஎன் யூஸ் பண்ணி நீ பாட்டுன்னு போட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் நீனு. இல்லை அதை பார்த்துட்டு கூட பாத்ரூமில் போய்ட்டு அடிச்சிட்டு கூட போகலாம் நீனு. அதை விட்டுட்டு நாலாயிரரூபா கொடுத்து அடிக்கிறதுக்கு என்னடா இருக்குது? ஆ நீ நாலாயிரரூபா கொடுத்தா டேரெக்டாகவே போய் செஞ்சிடலாமே. ஏன் டேரெக்டாக செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்காதாண்ணா? ஆ பாத்ரூமில் போய்ட்டு அடிக்கிறதுக்கு தான் உடம்பு ஒத்துழைக்குமா? ஆ இவளுகளும் என்ன ஆயிடுச்சுன்னா, இதோ இந்த மாதிரி உடம்பை காட்டி சம்பாதிக்கிற இந்த யூடியூப் காமவெறி ஆண்டிகளும் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாலு பேர்கிட்ட அஞ்சு பேர்கிட்ட போனால் ஐயாயிரரூபா கிடைக்கும், பத்தாயிரம் கிடைக்கும், இல்லை இருபதாயிரம் கூட கிடைக்கும். ஆனால் இப்படி யார்கிட்டையுமே போகாமல் சும்மா ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து அவுத்து போட்டா, இல்லை அந்த ரெண்டு கலசங்களுக்கு நடுவில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு மாம்பழங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கோடை காமிச்சிட்டாலே இவனுங்க நமக்கு நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்துருவானுங்க, உக்காந்த இடத்துலேருந்தே கோடிகளை சம்பாதிச்சிடலாம், இல்லை லட்சங்களை சம்பாதிச்சிடலான்னு சொல்லிட்டு இவளுங்க முடிவு பண்ணி பக்காவாக இறங்கிட்டாளுங்க. இதேமாதிரி இன்னும் நிறைய பேர் இறங்கிட்டு தான் இருக்கிறாங்க இப்போவும்.
இது இன்னும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு கேரளா ஜோடி ஒன்று இருக்குது. இதோ இதுதான் இந்த வீடியோவில் ஒன்று போயின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் மேட்ரு செஞ்சுட்டு வெப்சைட்டில் போட்டுடுறாங்க. பணமும் சம்பாதிச்சு லேட்டஸ்ட்டாக போயிட்டு காரில் வர வாங்கின இதெல்லாம் வேறு போட்டிருந்தாங்க. இன்னொரு வீடியோவும் பார்த்துருங்க. அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு விளம்பரம், பிடிக்காதவங்க ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வெயிட் லாஸ் பண்ணணுமா? ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜிம்முக்கு போக தேவையில்ல, எக்ஸசைஸும் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் வெறும் எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு இவங்ககிட்ட இருக்கக்கூடிய வெயிட் லாஸ் ஆயில் மட்டும் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே போதும். பத்துலேருந்து இருபது கிலோ வரைக்கும் ரொம்ப ஈஸியாக கம்மியாகிடும். பத்துலேருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோ வந்து மூணு நாலு மாதத்துலேயே கம்மியானவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. வெயிட் லாஸ் பற்றி ஃப்ரீ கன்சல்டேஷனும் இவங்களே கொடுத்துட்றாங்க. Twenty four bar seven. So நீங்கள் போனால் நீங்கள் உங்களோட டவுட்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். என்ன மாதிரியான டயட் அப்படிலாம் யோசிக்க தேவையில்ல. சில உணவுகளை மட்டும் நீங்கள் குறைக்க குறைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். பத்துலேருந்து இருபது கிலோ வரைக்கும் ரொம்ப ஈஸியாக கம்மியாயிடும் ஒரு எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு. Online support twenty four bar seven. So இண்டிவிஜுவலாக உங்களுக்கு ஒரு மாஸ்டரே உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ விருப்பப்பட்டவங்க நிச்சயமாக கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you. So ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட போகிறதுக்கு பதிலாக காட்டியே சம்பாதிச்சிடலாம். இது வந்து ஒரு நவீன உபச்சாரம் ஆயிடுச்சு இந்த யூடியூப் ஆண்டிகளுக்கு. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியல, நாலாயிரரூபா கொடுத்து பாத்ரூமில் போய்ட்டு அடிக்கிறதுக்கு என்னடா டேய், இன்னைக்கு காசு இருக்குது, நாளைக்கு காசு இருக்கும், ஒரு நாலு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு கையில் காசு இருக்குமா? ஆ, இருக்கிற காசை சேர்த்து வைக்க பாருங்கடா. ஆ, நாலாயிரம் கொடுத்து அடிக்கிறதுக்கு நீ டேரெக்டாக ஒரு வெப்சைட்டில் போய் நீ பார்த்துடலாமே. இல்லை போலீஸ்காரனோ இல்லை ஜட்ஜே கூட வந்து கேட்டால் கூட, என்னடா விட்டு விடம் பார்த்தியா அப்படின்னு கேட்டால் கூட சொல்லுங்கள். இதுமாதிரி உடம்பை கட்டி யூடியூப்பில் போட்டு சம்பாதிச்சுங்கிறாளுங்க, அவளெல்லாம் போய் கேட்கல, விட்டு படம் பார்க்குற என்ன வந்து கேட்பியாடா பைத்தியக்காரக்குன்னு சொல்லி நீங்கள் அவனுக்கு திருப்பி கேளு, தப்பே கிடையாது. அதே மாதிரி இது மாதிரி அவுத்து போட்டு காட்டுறவங்களுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டு கொடுத்து நாலாயிரம் பணமும் கொடுக்குற நீங்கள்லாம் எவ்வளோ சின்ன சின்ன சேனல்ஸ் இருக்குது, அவங்களுக்கு ஏன்டா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஒரு ஆதரவு கொடுக்க மாட்டேன்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. இல்லை யூடியூப்பில் இருக்கிற எல்லாருமே வந்து ரெண்டு பட்டனை கழட்டி விட்டு வீடியோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஆ, ஸோ மக்கள் உஷாராக இருந்துக்கோங்க. இது மாதிரியான யூடியூப் எங்களுக்கெல்லாம் வந்து மெம்பர்ஷிப் ஆகிட்டு உங்களோட பணத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கு டைரெக்டாக வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் போட்டு வாங்கினாலே உங்களுக்கு கிடச்சிரும். அதை பார்த்துட்டு பாத்ரூமில் போயிட்டு அடித்து ஊற்றுங்க. இந்த மாதிரி ஆன்ட்டிங்கிட்ட போயிட்டு மெம்பர்ஷிப் ஆகி உங்கள் பணத்தை நீங்கள் இழந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த மாதிரியான முறை தவறிய வீடியோக்கள்லாம் எதுவுமே பதிவேற்றம் செய்யாமல் உண்மையாக போராடி தங்களுடைய திறமைகளை மட்டுமே நம்பி வீடியோ போடுகின்ற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் ஒரு நாள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.